வில்வித்தை பயிற்சியாளர் ஷிஹான் ஹுசைனியின் உடல் வைக்கப்பட்டிருந்த இடத்தின் அருகிலேயே அவரது வளர்ப்பு நாய் சோகத்துடன் படுத்திருந்தது. ஹுசைனி உடல் பெசன்ட் நகர் இல்லத்தில் வைக்கப்பட்டிருந்தது. அவர்களது வீட்டில் பீநட் எனும் செல்ல பெயரோடு கடந்த 7 ஆண்டுகளாக வளர்க்கப்பட்டு வரும் நாய் ஹுசைனி உடலுக்கு அருகிலேயே சோகத்துடன் காணப்பட்டது.
வில்வித்தை பயிற்சியாளரும் நடிகருமான ஷிஹான் ஹுசைனி மறைவை ஒட்டி இரங்கல் தெரிவித்துள்ள நடன இயக்குநர் கலா மாஸ்டர் கண்ணீர் மல்க பேசி உருக்கமான வீடியோவை வெளியிட்டுள்ளார். ஷிஹான் ஹுசைனி மறைந்த செய்தியை கேட்டவுடன் மிகவும் வேதனையடைந்ததாக அவர் தெரிவித்துள்ளார்.
மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவர்கிட்ட நான் ரொம்ப பிடிச்ச விஷயம் அவர்கிட்ட தைரியம், கான்ஃபிடென்ட், பயங்கர தைரியம். யாரா இருந்தாலும் அந்த தைரியம் வருமா தெரியாது. பயங்கர கான்ஃபிடென்ட்டா இருந்தார். பார்க்கலாம் அப்படின்னு அவ்வளோ வந்து ஹெல்ப் பண்ணுவார். ஒன்றுனா ஓடி வந்து ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒருத்தர் பர்சன் யாருன்னா ஹுசைனி தான்.
இதனைத் தொடர்ந்து நேரில் சென்று அஞ்சலி செலுத்திய கலா மாஸ்டர் ஹுசைனி தனது முதல் மாணவர் என கூறி கண் கலங்கினார். இரத்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த கராத்தே மற்றும் வில்வித்தை பயிற்சியாளர் ஷிஹான் ஹுசைனி காலமானார். நடிகரும் வில்வித்தை பயிற்சியாளருமான ஷிஹான் ஹுசைனி இரத்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். தான் நிச்சயம் மீண்டு வருவேன் என உருக்கமாக வீடியோ வெளியிட்டிருந்த அவர் சில தினங்களுக்கு முன்பு மருத்துவ ஆராய்ச்சிக்காக தனது உடலை தானம் செய்வதாக அறிவித்தார். இந்நிலையில் ஷிஹான் ஹுசைனி சிகிச்சை பலனின்றி மருத்துவமனையில் நள்ளிரவு 1:45 மணிக்கு காலமானார். பெசன்ட் நகரில் உள்ள தமிழ்நாடு வில்வித்தை சங்க அலுவலகத்தில் இன்று மாலை வரை அஞ்சலிக்காக வைக்கப்படும் அவரது உடல் பின்பு சொந்த ஊரான மதுரைக்கு கொண்டு செல்லப்படுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.